பல விவசாயிகள் சொல்லொண்ணா துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்டு நஞ்சு குடிச்சு சாவதா, தூக்கு போடுவதா, கடனை எவ்வாறு கட்டுவது என்று அங்கலாய்த்து நிற்பதென்பது அனைத்து மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய அனர்த்தத்தோடு சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் கவலைக்குரிய விடயமாகும். இந்த இயற்கை அனர்த்தம் தொடர்பாக கடந்த 20ஆம் தேதிக்கு பிறகு மட்டக்களப்பு மாவட்டத்திலும் நாடு பூராகவும் இயற்கையின் அனர்த்தம் காரணமாக பாரிய மழைகள் பெய்யும் என்று அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட நிலையில் வயல் நிலங்களை தடுத்திருக்க முடியும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சில வயல்கள் பாதிக்கப்பட்ட விடயங்களில் பொறுப்பு கூற வேண்டிய பொறுப்பு அந்தந்த திணைக்களத்தையே சாரும். அது மட்டுமல்ல, அரசையே சாரும். மாவட்டத்தில் சில வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டதற்கு முழு பொறுப்பும் அரச நிர்வாகங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். இதே நேரம் மாவட்டத்தில் ஒரு சிலர் உள்ள இருக்கின்ற, குறிப்பாக சில விவசாய அமைப்புக்குள் இருக்கின்ற பிரதிநிதிகள் சில கருத்துக்கள் சொல்லுவது என்பது ஏற்புடையதல்ல. இந்த கருத்துக்களை அடக்கி வாசிக்க பழகிக் கொள்ள வேண்டும். இல்லாட்டி நீங்க அமைப்பிலிருந்து ராஜினாமா செய்யணும், இல்லாட்டி செயல் வடிவத்தை நீங்க நிப்பாட்டணும். அதை விட்டு போட்டு இந்த பிரச்சனைக்குரிய டைம்ல எல்லாருமாக சேர்ந்து ஒன்றுபட்டு செயற்பட்டு இந்த விவசாயிகளை பாதுகாக்கிறதுக்கு நடவடிக்கையை மேற்கொள்ளணும். அரசாங்க அதிபர் அனர்த்தம் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயங்களில் எதிர்காலத்தில் மழை பெய்யும் அனர்த்தம் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் அறிவிப்பொன்று விடுக்கும் பட்சத்தில் அது சார்ந்த திணைக்களங்கள் உடனடியாக விரைந்து அந்த கூட்டங்களை நடத்தி அது சார்பு அமைப்புகளாக இருக்கலாம், திணைக்கள தலைவராக இருக்கலாம், ஏனைய விவசாயத்தோடு சம்பந்தப்பட்ட விடயங்களா உத்தியோகஸ்தராக இருக்கலாம், அவர்கள் அழைத்து விசேட கூட்டங்களை போட்டு உடனடியாக பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை அடையாளப்படுத்தி அந்த நிலங்களை கூட, அந்த விவசாய பாதிக்கப்பட்ட பகுதிகளை கூட வெட்டுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தால் கூடுதலான சேதம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஏற்பட்டிருக்காது. அது மட்டுமல்ல, காலத்தில் பலதரப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவது இயற்கையின் காரணமாக நடைமுறையில் வழக்கமாகும். ஆனால் இயற்கையோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பாதிப்புக்கு அரசாங்கம் நஷ்டஈடு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் துரிதமாக மேற்கொள்ளப்படுவதோடு குறிப்பிட்ட நாட்தினங்களுக்குள் குறிப்பாக அடுத்த கட்டமாக நெல்லுகை கொள்வனவு செய்து நான் நினைக்கின்றேன், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த அரசு அறுவடை செய்யும் நெல்லை இதுவரையும் கொள்வனவு செய்வதற்கான நடவடிக்கைகள் என்ன மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன? சிங்கள பகுதியில் அறுவடை செய்யும் போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் நெல்லை அறுவடை செய்ய முயற்சிகள் நடவடிக்கை எடுப்பது என்பது ஏற்புடையதல்ல.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் எப்ப அறுவடை செய்ய தொடங்கப்படுகிறதோ அன்றைய தினத்திலிருந்து நெல்லை அறுவடை செய்ய வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்தின் கடமையாகும். கடந்த அரசாங்கத்தால் மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகள் நெல்லை கொள்வனவு செய்யும் சம்பந்தப்பட்ட விடயத்தில் பலதரப்பட்ட முரண்பாட்டுக்கு முகம் கொடுத்தவர்கள். இந்த நல்லாட்சி புரிகின்ற இந்த மக்கள் கட்சியைச் சேர்ந்த இந்த புதிய அரசு எதிர்காலத்தில், இப்ப நடைமுறை காலத்தில் விவசாயிகளின் நெல்லை கொள்வனை செய்வதற்கான நடவடிக்கை இதுவரை ஏன் எடுக்கப்படவில்லை? வெள்ளம் பாதிப்பு என்ற விடயங்கள் வேறு. ஆனால் இந்த நெல் சந்தைப்படுத்தும் சபை ஊடாக உடனடியாக நெல்லை கொள்வனை செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பதோடு விவசாயிகளுக்கான நஷ்டஈடை வழங்குவதற்கும் மிக விரைவாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு எதிர்காலத்தில் அரச நிர்வாகத்தின் ஊடாக, திணைக்களங்கள் ஊடாக, சில விவசாயிகள் ஊடாக ஏற்பட்ட தவறுகள் எதிர்காலத்தில் விடாமல் இருப்பதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட வேண்டும்.